பூமி பந்துல வந்து நிறைய மாற்றங்களை வந்து மனிதர்களால உருவாக்கப்பட்டது. ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, இன்னைக்கு வந்து இந்தியா அப்படிங்கிற அந்த ஒரு சொல்லாடலை கூட எடுத்துக்கலாம். இந்தியாங்கிறது வந்து பல மாநிலங்களா ஒன்று அடங்கிதான் இந்தியா இந்தியாவா இருந்தது. ஆனா இதோடைய முற்கால பெயர் அப்படி எப்படி இருந்ததுன்னா இந்தியம். இது இந்தியம்ங்கிறது வந்து இந்திரம். இந்திரம் எதனால வந்தது? இந்திரன். இந்திரன் யாரு? இந்த பூவுலகோட கடவுள் அப்படிங்கிற அடிப்படையில தான் வந்தது இது. இந்த பூமி பந்துல இந்த பிரபஞ்சத்தை உருவாக்குன காஸ்மிக் பவருடைய சொந்தக்காரர் அவர் தான் வந்து இந்திரன். இந்த தேவலோகத்துல தேவர்களுக்கெல்லாம் அரசனா இருந்தவர். அவருடைய பெயரை தான் வந்துட்டு இந்திரம், இந்தியன், இப்ப இன்றைய இந்த இந்தியாங்கிற இதை கொண்டு வந்திருக்காங்க. ஏன் இதை வந்து அவங்களால மாத்தி தான் பார்க்க சொல்லுங்களேன் பார்ப்போம். இதை மாத்தினாங்கன்னா என்னென்ன விளைவுகள் ஏற்படுங்கிறது ஆட்சியாளர்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால இதை வந்து யாரும் மாற்ற மாட்டாங்க. அவங்க தெரிஞ்சுதான் எல்லாமே வந்து சரியான முறையில அதை வச்சிருக்காங்க. அப்படிங்கிறப்ப அந்த கடவுளுடைய பிள்ளைகளை மட்டும் நீங்க வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து நீங்க அடைக்கிறதுங்கிறது அது எவ்வளவு பெரிய துரோகம் அந்த கடவுளுக்காக நீங்க பண்றீங்கிறத நீங்களாவே உணர்ந்திருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். அதுல வந்து ஆனா அந்த மக்களும் வேண்டாம், அந்த கடவுளும் வேண்டாம், ஆனா கடவுளை நாங்க கும்பிடுவோம் அப்படிங்கிற கான்செப்டை மட்டும் நீங்க வந்து கரெக்டா வச்சிருக்கீங்க. அப்படி வச்சுட்டு அவருடைய ஆயுதமான வஜ்ராயுதம், அவருடைய பிள்ளைகளாக கொண்டாடப்பட்ட பாண்டியர்களுடைய மன்னர், பாண்டிய மன்னர்கள் பயன்படுத்திய செங்கோல், அறத்தின்பால் நின்று மக்களுக்காக முழுவதும் தங்களை அர்ப்பணித்துக் கொண்டு மக்களுக்காகவே சேவை செய்து கொண்ட அரசர்கள், மன்னர்கள் பாண்டிய மன்னர்களாக மட்டும்தான் இருக்க முடியும். பாண்டிய மன்னருடைய வாரிசுகள் மட்டும்தான் இருக்க முடியும். அந்த வழியில வந்த அந்த செங்கோல், அந்த செங்கோல்ங்கிறது அறத்தின்பால் நடந்த ஆட்சியை வைத்துதான் மக்களால் கொடுக்கப்பட்ட அந்த செங்கோல்ல இன்றைக்கு வந்து நீங்க இந்திய அரசாங்கம் நீங்க கொண்டு போய் பாராளுமன்றத்தில் வச்சுக்கிறீங்க. அப்ப அந்த வஜ்ராயுதமும் வஜ்ராயுதமும் அந்த செங்கோலும் யாருடையது அப்படிங்கிறத இந்த உணர்வு கூடவா நீங்க உங்களுக்கு வந்து தெரியாம இருக்கும். இது எப்படி வந்து இந்த பாண்டியன் மன்னனுடைய இந்த வஜ்ராயுதமும் இந்திரனுடைய வஜ்ராயுதமும் பாண்டிய மன்னனுடைய அந்த செங்கோலுடைய ஆட்சி புரிந்த செங்கோலும் நீங்க வச்சிருக்கீங்கள, அப்ப இந்த மக்களுக்கான அந்த விடுதலையா நீங்க வந்து யோசிக்க மாட்டேங்கிறீங்க. மக்களை ஏன் வந்து ஒரு அடைப்புக்குறிக்குள்ள வச்சிருக்கீங்க நீங்க? இது எவ்வளவு பெரிய வந்து ஒரு உளவியலா நீங்க அதை அந்த மக்கள்கிட்ட கொண்டு போறீங்கிறத நல்லா புரிஞ்சுக்கங்க.
இதை வந்து இயற்கை வந்து ஒரு சில காலங்கள் மட்டும்தான் அனு- அனுமதிக்கும். ஏன்னா இப்ப நார்த் இந்தியாவில இருந்து நீங்க எடுத்துங்க, ஆஹ், குமரிக்கண்டம் வரையும் வச்சு- வச்சுங்க, வருஷத்துக்கு ஒரு இயற்கை சீற்றம் நடந்து கொண்டே இருக்கிறது. அது இன்னும் இருக்க இருக்க அதிகப்படியா நடக்கக்கூடிய வாய்ப்புகள் ஆஹ், இருந்து கொண்டே தான் இருக்கும். நீங்க எந்த அளவுக்கு இந்த மக்களை வந்து இன்னமும் நீங்க ஒடுக்குறீங்களோ அந்த ஒடுக்குமுறையெல்லாம் வந்து ஒரு பனிஷ்மெண்ட்டா இது கண்டிப்பா அந்த இயற்கையை வந்து உங்களுக்கு நிச்சயம் செய்து கொண்டே தான் இருக்குமே. இது வந்து பிரபஞ்சத்துடைய ஆஹ், அந்த இந்திரனுடைய நேரடி பார்வையில் கண்டிப்பா நடந்து கொண்டே தான் இருக்கும். இதை நான் வந்து ஆணித்தனமாகவே அடிச்சு சொல்லிட்டே இருக்கேன். அப்படி அந்த இயற்கை வந்து தங்களுக்கான பாதுகாப்போட இருக்கணும் அப்படின்னா அந்த பிரபஞ்சத்துடைய சொந்தக்காரரான இந்திரனுடைய வாரிசுகளை வந்து அவர்களுக்கான அந்த உரிமையும் ஆஹ், நீங்க வந்து அந்த இந்திய அரசியல் அமைப்போட அவங்களுடைய ஒன்றிணைத்து அவங்களையும் சக மனிதர்கள் போல வழிநடத்த வேண்டும்ங்கிறது எங்களுடைய வேண்டுகோள்.